யாரால சாமியாடியா இருக்க முடியும்? என்னங்க சாமி வர்ற எல்லாருமே சாமியாடி தானேங்க அப்படிம்பீங்க. சாமி வந்த சாமியை துடிகொண்டு அதனுடைய நிலை அறிந்து கொண்டு செலுத்துறாங்களே, அவங்க மட்டும்தான் சாமியாடியா நிலைக்க முடியும். எவ்வளவோ கும்பல எவ்வளவோ பேர் சாமி ஆடுறாங்க, எல்லாரும் சாமியாடியா இருக்காங்களா? இருப்பாங்க, அந்த காலகட்டத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அனுதினமும் காலத்துக்கும் அந்த தெய்வம் மேலே நின்று மக்களை காத்து வரணும் அப்படின்னா எது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எவ்வளவோ சாமியாடிகள் இருக்கீங்க, இருந்தாலும் நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடியா இருக்கணும்னா சத்தியத்தின் பக்கம் நிற்கணும். எப்போ பார்த்தாலும் இந்த நீதி நேர்மை சத்தியங்கிறீங்களேங்க, என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த நீதி நேர்மை சத்தியம் நியாயம்தான் சாமியாடியாக இருக்க அடிப்படை தகுதி. சாமியாடி அப்படின்னா சாமி மேலே நின்று முழுமையா நின்று ஆடணும், அவங்க தான் சாமியாடி, மருளாடிகள். சரிங்க, எப்படி இருக்கணும்? இது போன்று சத்தியத்தின் பிள்ளைகளாக இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, அச்சப்படக்கூடாது. அச்சம்ங்கிறது துளி அளவு கூட வரக்கூடாது. எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. கள்ளமில்லாத நெஞ்சு அடி வயசுல ஏதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, மடியில கணம் இருந்தா தாங்க வடியில வழியில பயம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி மடியில கணமில்லாம கள்ளமில்லாம இருக்கிற, எதுக்கும் அச்சப்படாம, ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா நீதியாக நேர்மையாக சத்தியவானாக இருக்கிற சாமியாடியா இருக்கணும். சரிங்க, இது இல்லாம ஒரு சாமி இருக்கு அப்படின்னா தன்னை பத்தி மட்டுமே சிந்திக்காம தன்னுடைய உடன் தெய்வங்கள், குலமக்கள், இருப்பிடங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சிந்திக்கிற பண்பு. தனக்கு கிடைக்கலாட்டினாலும் தான் உடன் தெய்வங்களுக்கு கிடைக்குதப்பா, தான் குலமக்களுக்கு கிடைக்குதப்பா அப்படிங்கிற ஒரு பேரன்பு கொண்ட ஒரு எண்ணம். சரிங்க, இது இல்லாம எப்பேற்பட்ட தீவினைகளையும் முறிச்சு, எப்பேற்பட்ட பிள்ளியாக செய்வினையாக ஏவலாக எப்பேற்பட்ட தீவினையாக இருந்தாலும் அதை எதிர்த்து அதை கலையோட புடுங்கி எரிகிற வல்லமை பெற்றவராக இருக்கணும். சாமி மேல வர்ற சாமி நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஏய் என்னடா செய்வினையா, யாருக்கிட்ட எங்க வந்து எப்பேற்பட்ட தெய்வம் நான் நிற்கிறேன், சாத்தியமாது அப்படின்னு அதை களையை புடுங்கி எரியிற மாதிரி புடுங்கி எரியும் அந்த சாமி சொல்லி கொடுக்கும். அதுபோல நடந்துக்கிறணும், அச்சப்படக்கூடாது. ஒரு ஏவல் வந்துருச்சு, ஒரு பிள்ளை வந்துருச்சு, ஒரு சூனியம் வந்துருச்சு, நாம் முடக்கப்படுறோம், நம்ம நமக்கு கெட்ட கெட்ட கனவுகள் வருது, நம்மளால் அதனால நிறைய பிரச்சனைகள் வருது, நமக்கு பிரச்சனைகள் வருது, நமக்கு சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அச்சப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா இது போன்று ஒரு குணம் கொண்டவங்களா அடிப்படையிலே இருக்கிறதுனால தான் அந்த சாமியே உங்க மேலே வந்திருக்கு. அதனால தான் இது எல்லாம் தானா வந்துடும். இருந்தாலும் இந்த பதிவின் மூலியமா நினைவு கூற ஆசைப்படுறேன். எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல பார்க்கணும். எப்படின்னா என்னுடைய தாயை நான் பார்க்குற மாதிரி தான் கும்புல இருக்க எல்லா பெண்மணிகளையும் பார்க்கணும். என்னுடைய பிள்ளைய நான் பார்க்குற மாதிரி தான் என்னுடைய உடன் பிறந்த சகோதரனை பார்க்குற மாதிரி தான் என்னுடைய பங்காளிகளை பார்க்கணும். ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லாத்தையும் சரி சமமா அவங்கள பார்க்கணும். ஆசை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. எப்படி சொல்றது அப்படின்னா சுத்தமான தேகத்தோட தூய்மையான உள்ளத்தோட நல்ல எண்ணங்களோட காலத்துக்கு இருக்கணும். சாமியே இந்த தேகத்துல இருக்கிற வரைக்கும் இருக்கணும். சரிங்க. இது இல்லாம எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுதோ அங்க நீதிக்கு நிக்கணும். எங்கெல்லாம் தவறு இழைக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு நியாயம் கேட்க நிக்கணும். எங்கெல்லாம் பசி பஞ்சம் வறட்சி ஏற்படுதோ அவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்ய முன்னாடி நிக்கணும். அந்த ஈவு இரக்கம்னு சொல்லுவாங்கல்ல, மலை போல மலை போல மனசுல நமக்கு இருக்கணும். அந்த சாமியாடிகளுக்கு இருக்கணும். ஒரு பிரச்சனைன்னு ஒரு சனங்கள் வருதுன்னு வைங்களேன், அந்த சனங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை, ஏய் கவலைப்படாதம்மா, என் மேல இருக்கிற சாமி உன்னைய காத்து கொடுக்கும், நீ கலங்காத அப்படின்னு அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து அவங்க பிரச்சனையை சரி செய்யும் வல்லமைய பெற்றவங்களா இருக்கணும். சரிங்க. இது இல்லாம அந்த சாமி அவங்க மேல வர்ற சாமிக்கு, இவன் என் அறிக்கைன்னா என் மேல ஒரு சாமி வருதுன்னா என் சாமியே அந்த இடத்துல அங்க ஒரு அநீதி இழைக்கப்படுது, என்னுடைய தெய்வங்களோட கரங்கள் வீழ்த்தப்படுது, என்னுடைய தெய்வங்கள் அங்க பேச மாட்டுது, என்னுடைய தெய்வங்களுக்கு ஒரு சில தவறுகள் நடக்குது அப்படின்னா மனுஷனா ஒரு இந்த மானிடனா நான் இந்த தேகத்தை வச்சு என்னுடைய வல்லமை மனித ஆற்றலை வச்சு என் தெய்வத்தை காக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நான் எடுக்கணும். இதுதான் சாமியாடிக்கு இருக்கிற ஆகச்சிறந்த பண்பு. சாமியாடிக்கு ஒண்ணுன்னா சாமி வரும், சாமிக்கு ஒண்ணுன்னா சாமியாடி வரணும். அப்ப தெய்வத்துக்கே ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ற வல்லமையை கொடுக்கறதும் நம்ம மேல வர்ற சாமி தான். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஏப்பா இது வீழ்ந்தா என்னப்பா இன்னொன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த தெய்வம் வீழ்ந்தாலும் அந்த தெய்வம் வந்த சாமியாடி அதை மறுபடியும் வீழ்ந்த தெய்வத்தை மலை போல எலும்பு வைக்கிற மனித ஆற்றல் அவங்ககிட்ட இருக்கும். அவங்கள மாதிரி ஆளுகளுக்கு தான் சாமியே வரும். அருள் வாக்கு ஆசைகளுக்கு பணத்த ஆசை இல்லாம, பொருள் ஆசை இல்லாம, எதுலையும் மோகம் இல்லாம சொல்ற வாக்கு உண்மையா வந்தா சொல்லணும், இல்லைன்னா அமைதியா இருந்துடணும். சாமி உண்மையா பரிபூரணமா வந்தா ஆடணும், இல்லைன்னா ஆடக்கூடாது. நாம ஆடித்தான் ஆகணும். அப்பத்தான் நமக்கு இந்த இடத்துல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அப்பத்தான் நமக்கு இந்த இடத்துல நமக்கு எல்லா மரியாதைகளும் கிடைக்கும். அதனால நம்ம சும்மாவாவது ஆடுவோம்னு ஆடிடக்கூடாது. எப்போது தன்னிலை மறந்து தன்னை முழுமையாக நம் மேல் வரும் தெய்வம் ஆட்கொள்கிறதோ அப்போதே அந்த சாமியாடிகள் ஆட வேண்டும். அப்படி ஆடினால் அவர்கள் சாமியாக நிற்க மாட்டார்கள், சாமியாடியாக நிற்க மாட்டார்கள், அந்த சாமியாக நிற்பார்கள். அவங்க சொல்ற வாக்கு முத்து விழுகிற மாதிரி, பொண்ணும் வைரமும் வைதூரியங்களும் சிதற மாதிரி அந்த வாக்குக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பலிக்கும். சரிங்க, இது இல்லாம தன்னால் முடிஞ்ச முயற்சி, தன்னால் முடிந்த உழைப்பு, தன்னால் முடிந்த அனைத்தையும் அந்த தெய்வத்தோட வளர்ச்சிக்காக, அந்த தெய்வங்களின் வளர்ச்சிக்காக, குல தெய்வங்களின் வளர்ச்சிக்காக நாம முடிஞ்சதை செய்யணும். இது இல்லாம கும்புல பெண் தெய்வங்கள் இருக்கா, பெண் தெய்வங்களுக்கு காவலா போகணும். பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு பெண் இருக்காங்களா, அவங்களுக்கு காவலா போகணும். ஒரு அம்மா ஒரு இரவுல சாமி கும்பிட்றாங்க, கொஞ்சம் தூரத்துல போகுது, அந்த இடத்துல அந்த சாமியாடி இருக்காரு. சாமியே வரலான்னு, என்னம்மா எங்க போற, தூரமா போறியா, இருட்டுல போறியா, உன் கூட நான் வர்றேம்மா, வாமா போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்கள அழைச்சு போய் பச்சை குழந்தையாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் அந்த எண்ணம் கொண்டு அவங்கள பாதுகாக்கிற அந்த அடிப்படை குணம் இருக்கணும். இது இல்லாம தெய்வத்தை ஆயுதங்கள் எப்படி சேதமாகுதா, இல்ல அந்த தெய்வம் அந்த இடத்துல கண் கலங்கப்படுதா, நமக்கு கூட நிக்கிற தெய்வங்கள் யாரு, அந்த தெய்வங்களுக்கு நாம எப்படி கூட நிக்கணும்னு பார்த்து பார்த்து அவங்களுக்கு நிழல் போல, வழக்கை போல, இடக்கை போல உண்மையான நீதியான சத்தியமான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் சாமிகளுக்கும் துணையா இருக்கணும். அதனால நான் எதுக்கு இத்தனை விஷயங்களை சொல்றேன் அப்படின்னா, சாமியாடியாக இருப்பது என்பது அந்த தெய்வமாக நாம இருப்பது. இப்படி இருந்தா எனக்கு என்னங்க கிடைக்கும், எனக்கு என்னங்க பலன்? பலனே கிடைச்சதே அந்த சாமி வந்ததே, அந்த சாமி வந்ததே நமக்கு கிடைச்ச பலன், பலாபலன். அந்த சாமி நமக்கு கிடைச்சதே பெரும் வரம். அந்த சாமி நமக்கு கிடைச்சதே நமக்கு யாருக்கும் கிடைக்கப்படாத மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த சாமியை நமக்கு பரிபூர்ணமா வருதா அப்படிங்கிறத நாம, அந்த சாமி கிடைச்சதுதான் நமக்கு, இந்த தெய்வ சக்தி தான் நம்மளை காக்கும், எல்லா மக்களையும் காக்கும். அதுல இருந்து எந்த ஒரு ஆசையும் பேராசையும் இல்லாம நாம எல்லாத்தையும் காத்து வரணுங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டுமே சாமியாடியாக இருக்கிறதுக்கு ஆக சிறந்த தகுதிகள்னு சொல்லி நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அனைத்து சாமியாடிகளையும் பரிபூரணமாய் இருகரம் கூப்பி அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி அவர்களுடைய இந்த பெரும் திருப்பணி தொடங்க என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்களையும் என்னுடைய வணங்குதலையும் தெரி தெரியப்படுத்தி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.